சுவிட்சர்லாந்தில் விரைவான நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? அனிஷ் கிரெடிட்டில் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ள
Anisch Financial.
Swiss சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் அனீஷ்.
அதாவது நாங்கள் பல முறை எங்கள் வீடியோக்களை பார்த்திருப்பீர்கள். அதாவது நீங்கள் எம்மிடம் வங்கி கடன் பெறுவதாக இருப்பா இருப்பின் சில பேர் பல பேர் எங்களிடம் கேட்டிருந்தார்கள், அண்ணா நான் உங்களிடம் இருந்து வங்கி கடன் பெறுவதாக இருந்தால் உங்களுக்கு எவ்வளவு காசு தரணும் என்றெல்லாம் கேட்டிருந்தார்கள். உங்களுக்கு எவ்வளவு தரணும்னு கேட்டிருக்கார்கள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷமாக நாங்கள் இந்த வங்கி கடன் தொழில் செய்து கொண்டு வருகிறோம். ஆகவே நீங்கள் எம்மிடம் வங்கி கடன் பெறும் பொழுது எந்தவித கட்டணம் நான் உங்களிடம் அறவிடுவதில்லை.
நீங்கள் பெறும் வங்கிக் கடனுக்கு எந்தவித கட்டணமும் செலுத்த தேவையில்லை.
மற்றும் வேறு இடங்களில் சில வங்கி கடன்களை உங்களுடைய உங்களுடைய ஆவணங்களை கொடுத்த பின் அங்கே நிராகரிக்கப்பட்டிருப்பின் அதற்கான அது என்ன என்ன காரணத்துக்காக நிரா நிராகரிக்கப்பட்டது என்பதை ஆராய்ந்து உங்களுக்கான வங்கி கடனை நாங்கள் மீண்டும் செய்து தருவோம். அதாவது வங்கி கடன் என்பது உங்களுடைய வருமானங்களை பார்த்து தான் உங்களுக்கான வங்கி கடன் தொகையை நாங்கள் பெற்றுத்தர முடியும். மற்றும் உங்களுக்கான சில சில பிரச்சனை இருப்பின் அதை நாங்கள் நமது சிஸ்டங்களை பார்த்து அதை நிவர்த்தி செய்து உங்களுக்கான வங்கி கடனை நாங்கள் பெற்றுத்தர முடியும்.
Anisch Financial.
மற்றும் நீங்கள் வீடு வைத்திருந்தால் வீடு இருப்பின் உங்களுக்கான வங்கி கடன் ஆறு ஒன்பதுலேருந்து ஏழு ஒன்பது எட்டு ஒன்பது வரை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நீங்கள் ஐம்பதாயிரத்துக்கு மேல் வங்கி கடன் பெறுவதற்கின் மட்டுமே உங்களுக்கான ஆறு ஒன்பது ஏழு ஒன்பதுக்கான வட்டியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
வீடு வாங்கியிருப்பின் உங்களுக்கான வங்கிக் கடன் குறைந்த வீதத்தில் செய்து தரப்படும்.
வேறு வங்கிகளில் உங்களுக்கு வங்கி கடன் கூடிய வட்டி இருப்பின் அது வேறு வங்கிகளில் நாம் உங்களுக்கு குறைந்த வீதத்துக்கு நாங்கள் அதை மாற்றி தருவோம். மற்றும் நீங்கள் வங்கி கடன் பெற்று ஆறு மாதம் முடிந்திருந்தால் உங்கள் வங்கி கடனை மீண்டும் நீங்கள் புதுப்பித்துக் கொள்ளலாம். சில வங்கி சில இடங்களில் ஒன்பது மாதத்துக்கு மேல் கட்டியிருந்தாலே நீங்கள் வங்கி அன்பு வாடிக்கையாளருக்கு இது அனிஷ் கிரெடிட்.
எம் மூலம் நீங்கள் பெறும் வங்கிக் கடனுக்கு எந்தவித கட்டணமும் அறவிடப்பட மாட்டாது. ஏற்கனவே வங்கிக் கடன் பெற்றிருப்பின் அதை குறைந்த வீதத்தில்
அதாவது நாங்கள் பல விடயங்களில் எங்களுடைய முதல் முதல் வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம். அதாவது நீங்கள் எவ்விடம் வங்கி கடன் பெறுவராயிருப்பின் நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் எந்தவித கட்டணமும் நாங்கள் அற விடுவதில்லை. நீங்கள் அதாவது சுவிஸ் நாட்டில் இனி வங்கி கடன்கள் நாலு வீதம் அஞ்சு வீதம் இல்லை என்பதை உங்களை ஏற்கனவே நாங்கள் அறிய தந்துட்டோம். அதாவது
அது ஏற்கனவே வங்கிக் கடன் பெற்றிருப்பின் அதை குறைந்த வீதத்தில் மாற்றித் தரப்படும்.
நீங்கள் எம்மிடம் வங்கி கடன் பெறுவதானால் இலகுவான முறையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
Anisch
சுவிஸ் சட்ட வரையறைகளுக்கேற்ப பல்லாண்டு காலமாய் இயங்கும் Anisch
வங்கிக்கடன் பெறுவதற்கு தேவையான டாக்குமெண்ட்கள் நாங்கள் ஏற்கனவே எங்களோட வெப்சைட்டில் போட்டிருக்கிறோம்.
நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் நீண்ட தூரம் அலையாமல் அங்கிருந்தபடியே கடன் பெறலாம். வேறு நிறுவனங்களுக்கூடாக பெற்ற கடன்களை கூட ஒரே கடன் தொகையாக்கி வட்டிச் சுமையை குறைக்கும் சூட்சுமம் அறிந்தது Anisch.
மேலே எங்கள் டெலிஃபோன் நம்பர் இருக்கிறது. நான் உங்கள் வாட்ஸ்அப்புகளையும் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் டாக்குமெண்ட்டை அனுப்பலாம். இமெயில், வாட்ஸ்அப், போஸ்ட் ஆகியவற்றை நீங்கள் தொடர்பு உங்கள் தொடர்பு கொள்ளலாம். மேலே எங்கள் டெலிஃபோன் நம்பர்.
குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெற்றுக்கொள்ளவும், இருக்கும் கடனை குறைந்த வீதத்தில் மாற்றிக்கொள்ளவும்.